பத்திரிமார்கள் வால்மீகாசிரமம் இதெல்லாம் எனக்கு காண ஆசையாக இருக்கின்றது என்று சொன்னீர்களாம்.
உண்மை.
அதனாலே என்னை அழைத்து போய் வனங்களை வேடிக்கை பார்த்து அழைத்து வா என்று என்னை துணையாக அனுப்பி வைத்திருக்கிறார் அம்மா.
லக்ஷ்மணா, ஒரே சந்தோஷமாக இருக்கிறது தம்பி.
அம்மா, அம்மா,
அதாவது எனக்கும் உங்கள் அண்ணனுக்கும் திருமணங்களாக அநேக நாட்களாக குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்து இப்போதுதான் ஐந்து மாதம் கர்ப்பம் அறிந்து நேற்றைய தினம் எனக்கு சீமாந்த கல்யாணம் செய்து நானும் உங்கள் அண்ணரை வேகாந்த செல்வ சப்ரகுண மஞ்சத்தில் சயனித்திருக்கும் போது உங்கள் அண்ணர் கேட்டார், கண்ணே, கர்ப்பிணியாக இருக்கிற பெண்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு பொருள் மீது அநேக ஆசைகள் இருக்குமா?
உண்மை உண்மைதானம்மா. அம்மா, சரி, ஆமா,
இப்போது நீ ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்கிறாயே கண்ணே, உனக்கு என்ன பொருள் மீது ஆசை என்று கேட்டார்.
சரி, என்ன,
அப்போது நான் தெரிவித்தேன், சுவாமி, எல்லா பொருட்களும் நமது அயோத்தியில் நிறைந்து காட்சியளிக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் என் அருகிலே இருக்கும்போது மற்ற பொருள் மீது எனக்கு ஆசையா? இல்லை சுவாமி என்று தெரிவித்தேன்.
சரி,
மறுபடியும் உங்கள் அண்ணர் சொன்னார், இல்லை கண்ணே, உனது மனதில் ஏதோ ஒரு ஆசை இருக்கிறது, சொல்.
சரி,
கர்ப்பிணியாக இருக்கிற பெண்கள் ஏது எந்த பொருளை ஆசைப்படுகிறார்களோ, ஏதை கேட்கிறார்களோ அதை வாங்கி கொடுப்பதும் ஆசையை நிறைவேற்றி வைப்பதும் மன்னவருடைய கடமையாகும். நீ சொல் கண்ணே என்று கேட்டார்.
சரி,
அப்போது நான் தெரிவித்தேன், சுவாமி, ஒரு ஆசை இருக்கிறது. என்ன ஆசை என்றால், முன்பு வர்த்தவனம் பஞ்சாபி தீர்த்த மரகசாலை வால்மீகி ராட்சமர்கள் சிவத்தினவர்கள் தெய்வ கன்னிமார்கள் எல்லாம் மறுபடியும் அனுமதிக்காக சென்று வணங்கி வர வேண்டும் சுவாமி என்று வரம் கேட்டேன்.
சரி.
ஆனால் அன்று கொடுக்கவில்லை உங்கள் அண்ணர் அந்த வரத்தை. இன்று உங்களை அழைத்து இருவரும் அனுமதிக்க பார்த்து வாருங்கள் என்று எனக்கு துணையாக அனுப்பியிருக்கிறார் என்றால் எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா தம்பி?
அன்று அன்று கேட்ட வார்த்தைகள் இன்று பழித்து விட்டதம்மா.
உண்மைதான் லட்சுமணா, எனக்கு அதிர்ஷ்டம் வந்து விட்டது தம்பி.
அதனாலே மனங்கள் வேடிக்கை பார்க்கிறோம். உண்மைதான் தாயே.
எனக்கு ஒரே சந்தோஷமாக இருக்கிறது.